Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில சில முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். எப்பவுமே அரசியல்ல ட்ரெண்டிங்கா இருக்கிற நியூஸை வந்து நம்ம எப்பவுமே முன்னெடுத்து பேசுவோம். அதை பத்தி பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத விட பப்ளிக்கே என்ன நினைக்கிறாங்கன்றத விஷயத்த முன்னெடுத்து நம்ம பேசுறதுல மிஸ்டர் பப்ளிக் விஜயனும் மிஸ்டர் பப்ளிக் செந்தில் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
வணக்கம்.
வணக்கம் என்னுடைய சார்பாக. இப்போ அரசியல்ல ட்ரெண்டிங்கா இப்ப எடப்பாடி அவர்கள் முன்வைத்த கருத்து, அது என்ன கருத்து நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா அது என்ன விஷயம்? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரியும் சார்.
ம்
ஆக்சுவலாக நேற்று அவர் வந்து ரோட் ஷோ பண்ணார், தமிழகத்தை மீட்போம், த நிலத்தை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் ஆனால் ஃபஸ்ட்டு வந்து அவரோட கட்சியை தான் ஃபஸ்ட்டு மீட்கணும். பட் ஆனால் அது அவர் வேற இதை வச்சு போயிருக்காங்க.
ம்
ஓகே, அடுத்தது அவர் என்ன சொன்னார்னா, ஒரு சென்டென்ஸ் சொன்னார். தமிழக கோயில் அறநிலையத்துறையில் இருக்கிற கா காசை எடுத்து அவங்க வந்து கல்லூரிகள் கட்டுறாங்க, இது வந்து க வந்து தப்பான ஒரு விஷயம். அறநிலையத்துறையில் இருக்கிற காசை வந்து கோயில் மேம்பாட்டுக்கு தான் வந்து செலவு பண்ணணும், இவங்க வந்து இது மாதிரி பண்றாங்க, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. பட் ஆனா இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்றதுன்னா, ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புதினும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது படிங்க படிங்க பிச்சை எடுத்தாவது படிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி படிப்போட மகத்துவத்தை வந்து ஒரு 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 புலவர் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து கோயில் காசை எடுத்து நீ வந்து எப்படி நீ வந்து கல்லூரி கட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கோயில் நல்ல காசை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தாம வேற எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துவாங்க? வர ஒன்றும் இல்லை, ஒரு கோயில்ல வந்து ஒரு அந்த கோயில் செலவுகள்லாம் மிச்சம் போக ஒரு ஒரு அமௌண்ட் இது ஆகுதுன்னா அதை வந்து நல்ல விஷயத்துக்கு தான் பயன்பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பக்தர்களோட மேம்பாட்டுக்காக பண்ணுவாங்க, அவங்களுக்கு வசதிகள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸா பணம், எல்லா கோயிலையும் அது மாதிரி வராது, சில கோயில்ல வந்து எக்ஸஸா பணம் வரும், அதை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு படிப்புக்கு யூஸ் பண்றாங்க. அதுல என்ன தப்பு இருக்குதுன்னு இவர் பாக்குறாருன்னு தான் தெரியல.
உங்களுடைய கருத்து?
இது ரொம்ப ஒரு தவறான ஒரு செய்தியை வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அஹ், கோவிலுக்கு முக்கியமா இல்ல கல்வி முக்கியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு, இளைஞர் சமுதாயத்துக்கு எல்லாருக்குமே வந்து அஹ், கல்வி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணணுன்றது வந்து தவறே இல்லை.
ம்
ஸோ நிச்சயமா அறநிலைத்துறை வந்து முன்னாடி விஜயன் சொன்ன மாதிரி அவங்க கண்டிப்பான தேவையான அளவு நம்ம பண்ணிட்டு தான் இருக்காங்க. டிஎம்கே கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா நல்லா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கோவில்லையும் பாத்தீங்கன்னா நிறைய சீரமைப்பு விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் பாத்தீங்கன்னா இப்போ அவங்க கல்விக்கு அந்த ஃபண்ட் எடுத்து யூஸ் பண்றாங்கன்னா அது தவற தவறு இல்லைதான்.
ம்.
அதை வந்து ஒரு ஒரு இந்த அரசியலுக்காக யூஸ் பண்றது வந்து ஒரு தவறான ஒரு, இவ்வளவு நாள் முதலமைச்சரா இருந்தவர் வந்து அது அது அவருக்கு அழகு இல்லைன்னு தான் நினைப்பேன்.
முன்னாள் முதல்வர்.
முன்னாள் முதல்வர் முதல்வரா இருந்தவருக்கு இது ஒரு அழகான டிஸ்கஷன் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன்.
ஸோ இதற்கு வந்து மாறுபட்ட கருத்துக்கள் வந்த உடனே நான் அப்படி சொல்லல, மாணவர்களுக்கு உரிய நிதி போய் சேர முடியாதுன்ற கருத்துல தான் சொன்னேன், அதை வந்து திருச்சி சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சார் ஒன்றும் இல்லை சார். இப்போ ஒரு முதலமைச்சர் அவரை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அப்படின்றதுக்கும் ஒரு செலக்டட் எலெக்டட் அண்ட் செலக்டடுக்கு வந்து வித்தியாசம் இருக்கு. இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் வந்து ஒரு மக்களுக்கான முதலமைச்சர்னு சொல்லிட்டு எல்லாரோட ஆதரவும் பெற்று அவரை வந்து ஒரு முதலமைச்சர் நாற்காலியில போய் உட்கார வச்சிருக்காங்க. இவர் வந்து எப்படி முதலமைச்சர் ஆனார்னா எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நம்ம வெளிப்படையா சொல்ல வேண்டாம். இதுதான் ஒரு டிஃப்ரென்ஸ். ஒரு ஒரு இடத்துல பேசணும்னா ஒரு நாகரிகம் கருதி எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றத வந்து தெளிவா இருக்கணும். இது வந்து சும்மா விளையாட்டு, குழந்தைங்க விளையாட்டு கிடையாது.
அது இல்லாம கல்வின்றது மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் சார். கோவில்ன்றது ஓகே, மக்களுக்கு தேவைதான். ஆனா அடிப்படை தேவைன்னு பாத்தீங்கன்னா கல்வியா கோவிலா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் முதல்ல கல்விக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சொத்தை வந்து யாருக்கிட்ட இருந்தும் எடுக்க முடியாது. கல்வின்றது ஒரு சொத்து ஒருத்தனுக்கு கிடைச்சிச்சுன்னா அது யாருமே வந்து மறைக்க முடியாது. எப்படி அந்த சூரிய ஒளியை வந்து கையை வச்சு மறைக்க முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி கல்வி வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து இவர் வந்து கம்பேர் பண்ணி பேசுறது வந்து இது ஒரு வெறுப்பு அரசியலை தான் அவர் உருவாக்க ட்ரை பண்றாரு. அதுல இருந்து ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து விஜய் விஜய் அவர்கள் வந்து உண்மையிலே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் அந்த இஷ்யூல வந்து நேரடியாக போய் அவர் வந்து நம்மளே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, இந்த மாதிரி நம்ம விமர்சனங்கள் வைத்திருக்கோம். அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். அவர் நேரில் போய் பார்த்தது நீங்க எப்படி சொல்லுங்க?
ஆமா ஆமா,
அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். ஏற்கனவே சொல்லியிருந்தீங்களா?
இல்லை, ஓகே, பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான்.
கண்டிப்பா.
பட்
இப்போ வந்து இந்த lockup death ஒரு கடந்த சில வருடங்கள் இறந்து போனவங்க வீட்டுக்கு போய் அவங்களுக்கு நிதி உதவி கொடுக்க போறதா இல்ல அவங்க நேரடியா வர வச்சு சந்திச்சு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல போறதா சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க செந்தில்?
நான் வந்து ஆக்சுவலா இத ஒரு தவறான ஸ்ட்ராட்டஜி தான் நினைப்பேன். ஏன்னா ஆஹ் இப்போ நிறைய இப்போ வந்த அரசியல்வாதி பிஜேபி, எந்த ஆஹ் சீமான் இவர்கள்லாம் ஏன் ஒரு பெரிய லெவல்ல அவங்களால ஸ்கோர் பண்ண முடியாத ஒரு காரணங்கள் பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே வெறுப்பு அரசியல் பண்ணா அது வந்து ரொம்ப மக்களுக்கு எடுபடாது சார். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி ஒரு ஒரு வருஷமும் மா- ஒரு ஒரு வாட்டியும் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்க ஒரு கொஞ்ச நாள் இருந்தாங்கன்னா அடுத்தது மாத்தி கொடுப்பாங்க. சோ இந்த வெறுப்பு அரசியலை வச்சு அவங்க வந்து வளர்ந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை ஏத்துக்க முடியாது. அந்த ஸ்ட்ராட்டஜில விஜய் போறாருன்னா அது வந்து அவருக்கு ஒரு பின்விளைவை தான் வரும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொல்றது ஒரு கருத்து தான். நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப லாக்அப் டெத்ல நான் சொல்றாரு, அவங்களெல்லாம் போய் பாப்பேன்னு சொல்றாரு. இப்ப லாக்அப் டெத்ல வந்து இறந்தவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு குற்ற பின்னணியோ ஏதோ ஒரு தப்பு செஞ்சுட்டு அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவங்களுக்கு வந்து விசாரிக்கும் போது தற்செயலாகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க lockup death நடந்திருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து அதை போய் நான் இதனால் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்குறாரு. நான் என்ன கேக்குறேன்னா, இத்தனை வருஷமா ஆன லாக்அப் டெத்ல போய் நீங்க பாக்குறீங்கன்னா ஒரே ஒரு நாள்
இல்ல, lockup death நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும்.
எல்லாருடைய விருப்பம் தான்.
ஏன்னா அதுக்கு ந- நீதித்துறை இருக்கு, நீதித்துறை அதற்கான நீதியை வழங்குவாங்கன்னு இருக்க. சரி, அதுல ஒரு விஷயத்துல இதுல அரசியல் பண்ணணுமா?
ஆமாங்க, அது அதுதான் என்ன சொல்றேன்னா, இத்தனை வருஷமா lockup death எத்தனை நடந்ததோ அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் போய் பாக்குறேன்னு சொல்றாருல, வருஷ கணக்குல நடந்த lockup டெத்ல நடந்தவங்க வீட்டெல்லாம் போய் பாக்குறாரு.
ம்.
ஆனா நீங்க வந்து நடத்தின ஒரே ஒரு மாநாட்டுல எத்தனை பேர் இறந்தாங்க? அவங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க போனீங்களா? ஆ, கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் இப்ப உங்களுக்கு நேரடியாவே கேட்கிறேன், உங்களுக்கு அறிவு இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நீங்க போய் உங்க மாநாட்டுல இறந்தவங்களோட வீட்டுல போய் பாருங்க. அது லாக்அப் டெத்னா இது நான் மாநாடு டெத்தா? நான் மாநாட்டுக்குன்னு உங்க அவனாச்சும் ஏதோ தப்பு பண்ணிட்டு போனா அவனை விசாரிக்கும் போது பிரச்சனை. உன்னை எதுவுமே தப்பு பண்ணாம உன்னையே நம்பி உன்னை வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக உன்னை பார்க்கணுன்றதுக்காக வந்தவன் செத்தானே, அவனுக்கு நீ என்ன பண்ண சொல்லுங்க. இது இது இதை பேசுற வி- விஜய் வந்து இதுக்கு பதில் சொல்லுங்க. லாக்அப் டெத்துக்கு போயிட்டு நான் எல்லார்கிட்டையும் பே- பார்த்து அரசியல் பண்ணுவேன்னா, இது உன்னை பார்க்கணும்னு வந்தவன் உன்னை பார்க்கணுன்றதுக்காக எங்க இருந்தோ எவ்வளவு தூரத்துல இருந்தோ பைக்ல வந்துட்டு அங்க இருந்து பஸ்ல வந்து நடந்து வந்தவன்லாம் உன் மாநாட்டுல வந்து செத்தானே, அவனை நீ போய் பாத்தியா? என்ன பண்ண? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல, அதற்கு வந்து விஜயோட அரசியல் இன்னும் மாறுபட்ட அரசியலா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
நான் எதிர்பார்க்கறது எப்படின்னா சார், அவர் இன்னும் ஒரு மெச்சூர்டா இருக்கணும். இந்த மாதிரி பழைய விஷயங்களை வந்து வெறுப்பு அரசியல் பண்ணாம அவர் வந்து இனிமேட்டு வரப்போற ஆக்கப்பூர்வமான யங்ஸ்டர்ஸுக்கு என்ன பண்ண போறோம், நான் ஒரு முதலமைச்சரா வந்தா என்னென்ன பண்ணுவோம், அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியா அவர் வந்து கட்டமைப்பு பண்ணி அதை நக அதை நகர்த்தி காய் நகர்த்தணும் தவிர இந்த மாதிரி பழைய விஷயங்களை எடுத்துட்டு வந்துட்டு வெறுப்பு அரசியல் பண்ணுறது வந்து ஒரு தப்பான ஸ்ட்ராட்டஜி தான் நான் நினைப்பேன்.
ஆக்கப்பூர்வமான யங்ஸ்டர்ஸுக்கு.
அது அதுக்கு கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச அவர் அதுக்கு ஒரு பின்னடைவு தான் அவருக்கு வரணும்னு நினைக்கிறேன் சார்.
சார், அவரு வந்து ஒரு முதிர்ச்சியாவே யோசிக்க மாட்டாரு. பரந்தூர் ரயில்வே ஸ்டே இது விமான நிலையத்துக்கு போய் ஆப்போசிஷன் பண்ணாரு. அவர் என்ன கேட்கிறாரு, இங்க வரக்கூடாது, போயிட்டு மெரினா பீச்ல என்ன சும்மா தானே இருக்குது, அங்க போய் வைங்கன்றாரு. எவன் கொஞ்சம் அறிவு இருக்கிறாங்கன்னா மெரினா பீச்ல போயிட்டு ஏர்போர்ட்டை கட்டுவானா சார்? அங்க என்ன ப்ராப்ளம் இருக்கு? அங்க சப்போஸ் அங்க வந்து
இல்ல, இப்ப இதற்கான அவர்களை மக்களை திரட்டி தலைமைச் செயலகம் வருவேன், முடிந்தாலும் என்னை கைது செய்து பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது? சினிமா மாதிரி இருக்கா, இல்ல தன்னுடைய தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காக உண்மையிலேயே ஒரு போராட்ட குணம் இருக்குன்றீங்களா?
இல்ல, அது இப்போ அவர் சொல்றதெல்லாம் பார்த்தா அவர் அரசியல்ல வந்து இந்த மாதிரி ஸ்டன் ஷோ பண்ணணும், ஒரு சினிமாத்தனமான விஷயத்த வந்து புகுத்தணும்ன்றத அவர் முயற்சி எடுக்கிறாருன்றதான் நினைக்கிறேன்.
ம்.
இதுல அவருக்கு அந்த தைரியம் இருக்குதான்றது எனக்கு அது தெரியல. பட் ஆனா அந்த சினிமாத்தனத்தை இதுல வச்சு ஸ்கோர் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்றாரு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் இருக்கு. ஆனா பட் இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களம் இன்னும் நெருங்கிய நாள் தான் நான் ஃபீல் பண்றேன். ஒன் இயர்ன்றது கண்டிப்பா ஒரு கிட்டத்தட்ட பாஸ் ஆயிடும்.
கிட்டத்தட்ட பாஸ் ஆயிடும்.
ஆனா இந்த களம் வந்து எல்லாமே விஜயும் இருக்காரு, அஹ் சீமானும் ஒரு ஒரு லெவல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனா என்னமோ அது மிஸ் ஆகுற மாதிரி ஃபீல் பண்றேன். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இல்லைன்றதுதான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு ஒரு லைவா இருந்துகிட்டே இருக்கும்.
இல்ல, எங்களுக்கும் பர்சனலா வந்து அண்ணாமலை இருக்கும்போது பாலிடிக்ஸே ஒரு ஆக்டிவா இருக்கும்.
ஆமா,
அதாவது ஏனோ தானோன்னு பேசுறது இருக்காட்டும், ஒரு திமுக அரசு மேல ஆக்சுவலா எடப்பாடி அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை எதிர்கட்சியா அண்ணாமலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
கண்டிப்பா அவரு எதிர்கட்சி தலைவர்ன்றதுல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் இவங்க அண்ணாமலை கொடுத்த பிறகு அதுக்கு ரியாக்ட் பண்ற மாதிரி தான் நிறைய வாட்டி இருந்திருக்கும்.
ஆமா.
எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஃபர்ஸ்ட் கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் இவர் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் முக்காவாசியான ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படிதான் இருந்திருக்கும்.
ம். ம்.
ஏன்னு பாத்தீங்கன்னா தடல் இல்ல அந்த மாதிரி அவரு அந்த மாதிரி முன்னாடி பண்ணிட்டு இருந்தாரு.
தடலடி அரசியல், அதிரடி அரசியல்.
இப்ப அது மிஸ் ஆகுற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்.
ஆக்சுவலா ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்தது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மெச்சூர்டான அரசியல் பண்ண ஆரம்பிச்சாரு.
கண்டிப்பா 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 நல்லாவே அது டிஃபரன்ஸ் தெரிஞ்சது.
ம். ம்.
பட் இப்போ அவர் தான் ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச ஒரு எதிர்கட்சி தலைவராகவும் இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஃபீல்.
ஏன்னா முக்காவாசி seventy five percentage of the டைம்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் இவர் அண்ணாமலை சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு ரியாக்ட் பண்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் கொடுப்பார் தவிர அவரே ஒரு எதிர்கட்சி தலைவரா முன் வந்து தனியா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க மாட்டாரு. அதுக்கு அவர் சொன்னதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி தான் இருந்திருக்கும்.
ம்.
ஸோ அந்த பாலிடிக்ஸ் இப்போ இந்த சுச்சுவேஷன்ல அது மிஸ் ஆகுற மாதிரி தெரியுது. அதே மாதிரி இப்போ பிஜேபியோட நயினார் நாகேந்திரன்
நயினார் நயினார் நாகேந்திரன்
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவான ஒரு போல்டான பர்சனா எனக்கு ஒரு பப்ளிக்கா எனக்கு அது தெரியல.
ஆக்சுவலாக இதில் முக்கியமான விஷயம், ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட அலையன்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து அந்த சீட்லேருந்து வெளியில் வரணும், நயினார் நாகேந்திரன் உள்ள கொண்டு வரணும், அதன் பிறகுதான் பேச்சுவார்த்தையை தொடங்கப்படும் அப்படின்னு அமித்ஷா வந்து ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு இருக்கிற கூட்டணி அறிவிக்க அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும் எடப்பாடி அவர்கள் முன் வரல. இது ஒரு தகவல் இல்ல, இதுதான் நிலவரம்.
அப்படி ஓகே சார். அப்படி இருந்தால் கூட இப்போ நயினார் நாகரன் நாகேந்திரன் வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தார்.
ஆ. ம்.
அவர் வந்து ஃபோன் போட்டு ஒரு நிர்வாகிக்கு ஃபோன் போட்டு நான் வந்து நயினார் பேசுகிறேன் அப்படின்னா அங்கே எதிர்முனையிலேருந்து சொல்லுங்க நயினா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதை இவர் நயினார் நாகேந்திரன் சொல்றது, நான் நயினார்னு சொன்னோடனே அவன் வந்து சொல்லுங்க நைனா அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது என்னன்னா, இவர் வந்து மாநில தலைவர்ன்றதை வந்து கட்சி ஆள் ஆளுங்களுக்குள்ளேயே வந்து தெரியல.
ம். ம். தெரியல.
ஸோ அந்த அளவு கட்சி ஆளுங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது ஒரு குக்கிராமமோ ஒரு பட்டி தொட்டியிலலாம் போயிட்டு பிஜேபி வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜ் கட்சியாக ஒரு எப்படி இந்த ஒரு பத்து மாதத்துக்குள்ளே வந்து ஒரு எலெக்ஷனை சந்திப்பாங்கன்றது வந்து.
ம். அண்ணாமலை இல்லாம அந்த பிஜேபியோட சவுண்டு குறைஞ்சிருச்சுன்றீங்க.
ஆமாம், அதாவது அண்ணாமலை வாயை திறந்தாலே பொய் தான்.
ம்.
பட் அவர் சொல்கிற பொய் வந்து சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதாவது கேட்குறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்.
ஆக்டிவா இருந்தது பிஜேபி.
ஆக்டிவா இருந்தது.
எல்லா மீடியாவுமே வந்து எதனா ஒன்று சொல்லுவாரா, அதை வச்சு அவங்க அந்த சொல்லிட்டு போயிடுவார்.
அது ஒரு டிபேட்டு.
ஆனால் ஆமாம், அண்ணாமலை வந்து இப்படி சொல்லிட்டு போயிடுவார். அதை வச்சு எட்டு மணிக்கு ஒரு டிபேட் ஓடும், இன்னொரு டிவியில் எட்டரை மணிக்கு ஒரு டிபேட் ஓடும்.
அப்புறம் எல்லா யூடியூப் சேனல்லையும் டிபேட்டு.
எல்லா இதில் அவர் இது பேசினார், இவர் வந்து இதோட உள்நோக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலையினால வந்து பிஜேபி வாழ்ந்ததோ இல்லையோ, ஆனால் எல்லா மீடியாக்களும் நல்லா வாழ்ந்தாங்க. அவரை வச்சு நல்
இல்ல பப்ளிக்கு போர் அடிக்குதுன்னு சொல்றீங்களா அவர் இல்லாம?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஆ.
ஏன்னா ஒரு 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 ஸ்டேஜ் ஷோவில் நடந்தால் கூட ஒரு ஒருத்தர் வந்து ஆக்டிவாக இருந்துகிட்டே இருப்பார். அந்த ஷோவையே வந்து தூக்கி நிறுத்துகிற மாதிரி இது பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ அந்த அது அந்த அந்த இடம் வந்து வெற்றிடமாக இருக்குது.
ம்.
அதாவது எல்லாருமே ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க. நேற்று எடப்பாடி
அவரும் சொல்லிட்டாரா, நான் இப்போ ஒரு தனி மனிதன், யாருக்கும் நான் கட்டுப்பாடு இல்லை. அவர் கிரிக்கெட் விளையாடுறாரு. அவரோட டிஃபென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிராவிட் மாதிரி விளையாடுறாரு.
இல்லை நீங்கள் கொஞ்சம் இல்லை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேற்று வந்து எடப்பாடி வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னார், கோயில் நிலங்களை கோயில் வர வருமானம் ஹெச்ஆர்என்சிலேருந்து வர வருமானத்தை வச்சு கல்லூரி கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னார்.
ம்.
இதுவாயிடுச்சு. இதுக்கு வந்து எல்லாருமே எதிர்வேணும். இந்த இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தா இது வந்து என்னவாயிருக்கும், இது வந்து ஒரு பிளேயே வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்.
ம். அது வேற மாதிரி. ம்.
இவர் அது ஆமாம் அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு விளக்கம் சொல்ல, அதுக்கு இன்னொருத்தர் ஒரு விளக்கம் சொல்ல.
சரி, இப்போ இது எல்லாம் ஓகே, ஒரு பக்கம் இருக்கா. திமுக ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்காங்க. அது ஓவர் கான்பிடென்ட்னு சொல்லலாமா?
நான் எனக்கு அப்படிதான் தோணுது சார். ஏன்னா பத்து மாசம் கிட்ட தான் இருக்கு. ஸோ அது பிஜேபி வந்து ஒரு சைடில் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜி டி ஏடிஎம்கேவோட எப்படியாவது அலைன்ஸ் பண்ணி அதை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும், இன்னும் நிறைய பேர் ஆட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் டிஎம்கேக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சில கட்சிகளில் சில அரசல் புரசலான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ நடந்த இந்த அஜித்தோட lockup death, இதெல்லாம் வந்து ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து சிஎம்மோட கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட் சிஎம் கிட்ட நேரடியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது கண்டிப்பாக அது ஒரு பின்னடைவை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும், செட்பேக்.
செட்பேக் தான் அது டிஎம்கே.
ஸோ அதெல்லாம் வந்து கவுண்டர் அட்டாக் பண்ணணும்னா they have to be in the field.
ம்.
ஃபீல்டில் வந்து துணை முதலமைச்சர் இருக்காரு.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் அவங்கெல்லாம் போயிட்டு ஃபீல்டில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணணும், இன்னும் இப்போத்துலேருந்தே மக்களை பார்க்க ஆரம்பிக்கணும்ன்ற மாதிரி தெரியும். ஆனால் பட் ஏதோ ஒரு சைலண்ட் மோடில் இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
அது வந்து எனக்கு ஏதோ அது சைலண்ட் மோடு வந்து பார்த்தா அது ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்கான ஒரு பில்டப் மாதிரி எனக்கு தோணுது சார்.
இல்லை, நீங்கள் இந்த ஒரு விஷயம் சொல்கிறீங்க, lockup death நடந்தது ஓகே, அது வந்து தற்செயலாக நடந்தது.
ஓ.
பட் ஆனால் தூத்துக்குடியில் வந்து பதிமூணு பேர் வந்து சுட்டு கொன்னதை வந்து நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு முதலமைச்சர் சொன்னார், ஓகேங்களா? ஆனால் இந்த முதலமைச்சர் வந்து என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, நடந்த உடனேயுமே அதுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் எடு ஆக்ஷன் எடுத்தாங்க. நான் வந்து திமுகவுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணல. ஸோ இந்த ஆட்சியிலையுமே ஒரு தப்பு நடக்குது, இதுக்கு முன்னாடி ஆட்சியிலையுமே அதையும் மாறி மாறி தப்பு நடக்குது.
திராவிட கட்சிகள் ஆட்சியில மாறி மாறி தப்பா நடக்குது. ஆனா மக்கள் அதை கவனிச்சுட்டு இருக்காங்க, அப்ப ஞாபகம் வச்சிருக்காங்க.
கவனிச்சு தான் இருக்காங்க. பட் ஆனால் அங்கே நடக்கும் போது என்ன ரியாக்ஷன், இங்கே நடக்கும் போது என்ன ரியாக்ஷன்றதை வந்து மக்கள் பார்க்குறாங்க.
ம்.
அது விஜயன் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அது பாராட்ட வேண்டிய விஷயம். டிஎம்கே கவர்மெண்ட்டை வந்து குயிக் ஆக்ஷன்ல வந்து நல்லாவே அது ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணாங்க. அவங்களுக்கு ஆக்ஷன் எடுத்தது அதெல்லாமே ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோலபிளாக பண்ணாங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம். பட் இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருது சார்.
இல்ல, அது மறுபடியும் நிறைய பேர் சொல்லும் போது இதை வந்து இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போனதுனால மக்கள் எதிர்ப்பு இருக்கு, சிறுபான்மையினர் ஓட்டு வராது.
சைலண்ட்னா நான் இந்த டாபிக்னு சொல்ல சார், ஜென்ரலா
இப்ப விஜய் அவர் டீம் இவர் டீம்னு ஒரு பக்கம் பேச்சு இருக்கு. ஆனா திமுக வந்து கொஞ்சம் மெத்தனமா இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கா?
அதுதான் அதுதான் அந்த சைலண்டா இருக்கிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விசிகா இவங்களுக்குலாம் நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்டேட்மெண்ட்ஸ், அவங்களுக்குள்ள முரண்பாடான ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, அவர் விஜயோட போவாரா, இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது அது ஏதாவது ஒரு ஆக்டிவா வந்து மக்கள் மீட் பண்ற மாதிரி ஒரு ஒரு இது ஆக்டிவிட்டிஸ் இல்லாத மாதிரி எனக்கு தோணுது.
ஆனா அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்தல் வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்குல்ல, யாருன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு தானே இருக்கு. ஓபன் கிரவுண்டா தானே இருக்கு இப்போ.
கண்டிப்பா
அது அப்படிதான் தெரியுது சார், அப்படிதான் ஓப்பன் கிரவுண்டா தான் இருக்குது.
ம். விஜய் will play key ரோல்ல இதுல.
கண்டிப்பா கண்டிப்பா விஜயோட ரோல் வந்து, ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது. இந்த ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் வாட்டி ஓட்டு போடுறவங்க வந்து ஒரு ஒரு என்னமோ ஒரு ச
அந்த யங் ஜெனரேஷன், அந்த ஃபீமேல் ஓட்ஸ் வந்து விஜய் மேல கிரேஸா இருக்காங்க.
சார், விஜய்
கிரேஸ், அது அவங்களுக்கு அது வந்து ஒரு ஃபன் மாதிரி அவங்களுக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுறது
இவ்வளவு நாள் திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்கல்ல, விஜய் வந்தா செய்வார், என்ன செய்வார்னா
சார். அவங்களுக்கு திராவிட கட்சி அப்படிலாம் யோசிக்க
இல்லை இல்லை சார்,
லஞ்சத்தை
மாட்டாங்க சார்.
நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ஒழிச்சிருவாருன்றாங்க. ம்.
ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது வச்சுக்கோங்களேன், ரெண்டு டீம் ப்ரொஃபஷ்னலாக இருக்கும்.
ம். ம். எது வந்தாலும் எக்ஸாம்பிள் சொல்லி தான் சொல்றாரு.
ஸோ
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, ரெ ரெண்டு டீம் ப்ரொஃபஷ்னலாக விளையாடிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ இவங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸு நல்ல நெட் ப்ராக்டிஸ் எல்லாமே நடந்திருப்பாங்க, இன்னொருத்தர் இருப்பாங்க. இதில் ஆள் இல்லாமல் திடீர்னு ஒருத்தனை வந்து சப்ஸ்டியூட்னு ஒருத்தனை போட்டிருப்பாங்க.
ம்.
அவன் வந்து இந்த டீமுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டான், இந்த டீமுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டான். ஏன்னா நடுநிலையாக இருப்பான், ஆட்டத்தையே குலைச்சிட்டு போயிடுவான்.
ம்.
அவனை யாராலையுமே எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
அவங்க டீம் ஆளுங்களும் இவனை இவனை அடுத்த மேட்ச்சில் சேர்க்கக்கூடாதுன்னா நான் சேர மாட்டேன் போன்னு சொல்லிடுவான்.
ம்.
இவங்க வந்து உன்னால தான் நான் சேர்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு, அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட சார் டிஎம்கே வந்து இப்போ இந்த எலெக்ஷனை எப்படி இது பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து சில விஷயம்லாம் சைலண்டாக மூவ் பண்ணுறாங்க, கணக்கு தெரியாமல் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ செந்தில் அவர்கள் சொன்ன மாதிரி இப்போ கள நிலவரம் என்னன்னா, ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்காங்க, யூகம் நடத்திட்டு இருக்காங்க. திமுகவும் சில யூகங்கள்லாம் நடத்திட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் பண்ணணும் ஃபீல்டுக்கு போகணும், எல்லாமே பண்ணணும். ஸோ அதனால் வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டில் வந்து இதையே வந்து ஒரு மெத்தன போக்காக எடுத்துக்கிட்டாங்க, எங்களால் முடியும், மக்கள் ஆதரவு எனக்கு இருக்குது அப்படின்றத வந்து ரொம்ப மெத்தனமாக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அவங்களுடைய நிலை என்னன்றதை கொஞ்சம் உணர்ந்து ஃபீல்டு ஒர்க்கை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன டிசைட் பண்ணுறாங்களோ அது அவங்களுக்கு நல்லதுன்றது என்னோட கருத்து.
ஸோ உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை வந்து ப்ளூ பிக்ஸுக்கு தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் நினைக்கிறாங்க மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்றத விட மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு மக்கள் பிரதிநிதியை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறது தான் ப்ளூ பிக்ஸோட ஸ்டைலாக இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இன்னும் பல எக்ஸ்பெரிமெண்டான விஷயங்களை வந்து ப்ளூ பிக்ஸ் முன்னெடுத்து கொண்டு போகணும்னு இருக்கோம். அதற்கு உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. தொடர்ச்சியாக அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இது வந்து நீங்க என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. எங்களுக்கு எந்த ஸ்டாண்டும் கிடையாது. எங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஸ்டாண்டு, இந்த இந்த ஸ்டாண்டு தான், வேற எதுவும் கிடையாது. சரி, நியூட்ரலாக இருப்போம். ம- அதே மாதிரி இவங்க தான் பேசணும். ஆஸ் அ பப்ளிக்காக நான் உங்களுக்கு அரசியல் தெரியுமா, தாராளமாக வந்து பேசுங்க. ஏன்னா அரசியல் விமர்சகர்னா கடந்த கால வரலாறு தெரியணும், இந்த இத்தனை இத்தனை விஷயங்கள் நடந்தது அதெல்லாம் சொல்ல அவசியம் இல்லை. இப்போ கரண்ட் பாலிடிக்ஸ் உங்களுக்கு தெரியுமா, நேரடியாக வந்து ப்ளூ பிக்ஸில் தாராளமாக பேசலாம். இது போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக நாங்கள் முன்வைத்து பப்ளிக் நினைக்கிற விஷயங்களை மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்லுவோம். இனியும் உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி மிஸ்டர் செந்தில், மிஸ்டர் விஜயன்.
நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.